வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் குறைந்த விலையில் ஆனால் அதிகமாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள், விட்டமின் ஏ, இரும்புச்சத்து, இது அத்தனையுமே நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை நம்ம பெறுகிறோம் அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நீங்கள் குறைத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து எலுமிச்சை சாறு பருகி வரும்போது எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்தான பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் மூளை நரம்புகளை வெகுவாக நமக்கு தூண்டும். இதன் மூலமாக மூளை நரம்புகளும் ரத்த ஓட்டமும் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். உடல் நரம்புகளுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதயத்திற்கும் போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து நமக்கு செல்லும். ஸோ இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை நமக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா பிபி ப்ராப்ளம் இருந்து நமக்கு நரம்புகள் இறுக்கம் தென்பட்டால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. அதனால் பக்க விளைவுகள் நிறைய ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உடல் உறுப்புகள் அத்தனை பாங்களுக்கும் உங்களுக்கு அந்த ரத்தத்தை வந்து கடத்தி சென்று பிபி பிரச்சனை இல்லாமல் உங்களை ஆரோக்கியமாக நரம்புகள் மற்றும் மூளை நரம்புகளை வெகுவாக தூண்டுவதற்கு தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து உங்களுக்கு இந்த நன்மைகளை வந்து கொடுக்கும். அது எந்த விதமான பிபி பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு உங்களுடைய உடல் எடை குறைக்கிறீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் தான். இது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கும். வெது வெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் அது எல்லாமே கரைந்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ ஆற்றலாக மாற்றப்பட்டு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் எலுமிச்சை ஜூஸ். எனவே ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் அதுவும் விரைவில் உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸோட தினமும் காலை மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நீங்களே வந்து ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள் ஏற்படுவதற்கு காரணம் நுண்ணுயிர் தொற்றுகள் தான். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட தொண்டையில் இருக்கும். அதை நீக்கிறதுக்கு உயர்தர கிருமி நாசினி நம்ம பயன்படுத்தணும். எலுமிச்சையே நமக்கு ஒரு உயர்தர கிருமி நாசினி தான். அதனால் அந்த எலுமிச்சையை வந்து நீங்கள் ஜூஸ் பண்ணி அதனால் நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்கன்னா தொண்டையில் அந்த நீர் வந்து படும்பொழுது அந்த கிருமிகள் அழிக்கப்பட்டு தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள்லாம் சரியாயிடும். நீங்கள் எலுமிச்சை ஜூஸை குடித்தாலுமே தொண்டைகளில் வந்து அந்த எலுமிச்சை ஜூஸ் பட்டு போகும்போது அந்த உயர்தர கிருமி நாசினி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கிருமிகளை உங்களுக்கு அழிச்சிரும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸை க்யூர் பண்ணிட்டதால தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள், தொண்டை புண் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து இருக்காது.
ரத்த கொதிப்பு குறைவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது நம்மளுடைய ரத்த கொதிப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் நம்முடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு நமக்கு வந்து ஓய்வளிக்கும். எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம்னா மன அழுத்தத்தை நம்ம வந்து இந்த வகையில் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்திக்கலாம். இதனால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாய ஆரம்பிக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய பிரச்சனை, ரத்த கொதிப்பு இதெல்லாமே நமக்கு இருக்கவே இருக்காது. செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா நம்முடைய உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். எனவே தினமும் எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியே கொண்டு வந்துடும். செரிமான பிரச்சனையே இல்லாமல் போயிடும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், நமக்கு வேண்டிய நீர் சத்தும் நார் சத்தும் எலுமிச்சை ஜூஸ் வந்து கிடைக்கும். உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வந்து வெளியேற்றப்படும். இதனால செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ்ல இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் உதவி பண்ணும். மூட்டு வலி குணமாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஸோ இதுக்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் போது, கால்சியம் போன்ற நீர் சத்து ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும் போது எலும்புகளை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து இருக்காது. பிஹெச் அளவுகள் கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு உடல்நல குறைவு வந்து ஏற்படும். ஸோ எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம்னா இதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு வந்து நீக்கிடும். ஸோ பிஹெச் ப்ராப்ளம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். கல்லீரல் பலம் பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை அழிச்சிரும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தம் அடைவது மட்டுமல்லாமல் அதனுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அது சார்ந்த பிரச்சனைகள் வந்து முற்றிலுமாகவே விடுபட்டுவிடும். கொழுப்புகள் கல்லீரலில் படியாது, கழிவுகள் அழுக்குகள் எதுவுமே வந்து தேங்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு புத்துணர்ச்சியான உறுப்பான செல்களை புதுப்பித்துக் கொண்டு மீண்டும் இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்றதாக கல்லீரல் மாறும். ஸோ கல்லீரல் தான் நம்மளுடைய உடல்லேயே மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்குது. அதை வந்து ஃபால்ட் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு ட்ரிங்க் மாதிரி தினமும் பருகி வரும்போது செரிமானம் அவங்களுக்கு மேற்பட்டு நார்சத்து கிடைக்க ஆரம்பித்து சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, உங்களுக்கு அந்த வாயு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து இருக்காது. அது வந்து உடனடி நிவாரணம் பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்மம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், கண்களில் ஏற்படக்கூடிய கண் கருவளையங்கள், சுருக்கங்கள், இது எல்லாத்தையுமே நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும். இதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து தான். ஸோ அந்த உயிர் சத்து குறிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே நமக்கு வந்து வெளியேற்றிடும். இதன் மூலமாக நமக்கு கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படும் பொழுது ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் சருமத்தில் பாய ஆரம்பிக்கும் போது எந்த விதமான கரும்புள்ளிகளும் முகப்பருக்களும் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாய் துர்நாற்றத்தை நமக்கு போக்கி சீரான சுவாசத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நுரையீரல் தொற்றுகளையுமே எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும். அதாவது எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த உடலுக்கு தேவைப்படக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்குது. ஸோ இது வந்து விட்டமின் சி வந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் மூலமாக நமக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அதை ஜூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு சிறுநீரகத்தில் கற்கள் உருவாக தடுக்கப்படும். முன்னாடியே அந்த பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டு விடலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி திறனையுமே நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை இருக்கிறவங்க, நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள்லாம் தினமும் ஒரு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு உயர்தர கிருமி நாசினியாக ஒரு பொட்டாசியம் சத்தும் நிறைந்திருக்கக்கூடியதாக எலுமிச்சை ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு அந்த சிறுநீர் அடைப்பு வந்து விலக்கிடும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்திட்டு நமக்கு வந்து பார்த்தோம்னா தற்காப்பு சக்தி எலுமிச்சை ஜூஸ் தான் நமக்கு வந்து கொண்டு படுத்தும். அதே போல் நமக்கு வந்து கொடுக்கும். கடல் உப்பினால் அந்த கடல் உப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் உப்பி போன மனிதர்கள்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மீண்டும் அந்த உடல் எடையை வந்து குறைத்து கொண்டு கட்டழகு மேனியை வந்து பெற முடியும். ஏன்னா கன்னிகள்லேயே மதியுக மந்திரி அப்படின்றது குணத்தை பெறுவது எலுமிச்சை ஜூஸ் தான். ஸோ எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு அந்த பழத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பித்தத்தை வந்து போக்கிக் கொள்ளலாம், தலைவலியை தீர்த்து கொள்ளலாம், மலச்சிக்கலை வந்து விலக்கிக் கொள்ளலாம், தொண்டை வலியை வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து போக்கிடும், வாலரா வாந்தியை வந்து உங்களுக்கு வந்து நிறுத்திடும், காலரா கிருமிகளை வந்து ஒழிச்சிரும், பல் நோய்களை வந்து உங்களுக்கு குணப்படுத்திடும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்க உதவிகரமாக இருக்கும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை வந்து குறைக்கும், வாயுவை வந்து அகற்றும், பசியை வந்து உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ யானைக்கால் வியாதியை இது உங்களுக்கு வந்து சரி பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் இருக்குது. எலுமிச்சம் பழம் வந்து நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை எலுமிச்சை தோலில் வந்து இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளோவின் என்ற சத்து வந்து கொண்டிருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது கதிரியக்கத்தையே தாங்கி நம்மளால் தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்க தீங்கையும் எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு வந்து தடுக்கும். ஸோ விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை இதில் எல்லாத்தையுமே ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், களைப்பை நீக்குவதற்கு ஒரு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சி, சுறுசுறுப்பாக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.